அடுத்தது பாருங்க, ரொம்ப ஈஸியான பயிற்சி. வரைபடத்தாளின் விலை ஒரு ரூபா ஐம்பது பைசா. ராதா ஒரு செரு செருகேடு தயாரிக்க இருபது வரைபடத்தாள்களே வழங்கு. பெருக்கு பெருக்க வேண்டியது தான். இது அப்படியே பெருக்கிட வேண்டியது தான். இது அப்படியே என்ன செய்யணும், இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோவால் பெருக்க வேண்டியது தான். பெருக்கிட்டு விடை எழுத வேண்டியது தான். இங்கே பாருங்க, பெருக்கல் பலனை காண்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுக்கு எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும்? ரெண்டு ஸ்தானம் புள்ளி தள்ளி புள்ளி வைக்கணும். இதை பெருக்கிட்டு ரெண்டு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். ரெண்டு நம்பரையும் பெருக்கிட்டு எத்தனை ஸ்தானம் தள்ளி? ரெண்டு ஸ்தானம். இங்கே பாருங்க, இங்கே எத்தனை ஸ்தானம்? இது உள்ள ரெண்டு, ரெண்டாவது எண்ணுலையும் ரெண்டு. அப்போ மொத்தம் எத்தனை ஸ்தானம்? நாலு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இங்கே பாருங்க, இங்கேயும் நாலு ஸ்தானம், இங்கே வந்து இங்கே ரெண்டு ஸ்தானம், இங்கே ஒரு ஸ்தானம். அப்போ மூணு தசம எண்களை தாண்டி புள்ளி வைக்கணும். உதாரணத்துக்கு ஒரு கணக்கு போட்டு காட்டுறேன். நூறு புள்ளி ஜீரோ ஒன்று பெருக்கல் one point one five one. இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ ஒன்றால் பெருக்குனீங்கன்னா என்ன வரும்? அதே எண் தான் வரும், ஒன் ஜீரோ ஜீரோ ஒன். இப்போ ஒன் ஜீரோ ஜீரோ ஒன். இப்போ ஆட் பண்ணிங்கன்னா one one zero zero one one. இப்போ என்ன வரும் உங்களுக்கு? பெருக்கி விடையே வந்துருச்சு. இந்த விடை வந்ததில் இங்கே ஒரு ரெண்டு ஸ்தானம், இங்கே ஒரு ஒரு ஸ்தானம், மூணு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ இங்கே நூறு புள்ளி ஜீரோ ஒன்னாக இருக்கிறது இங்கே நூற்று பத்து புள்ளி ஜீரோ ஒன்று ஒன்றுன்னு விடை வரும். அடுத்தது பாருங்கள், கொள்குறி வகைகள் ரொம்ப ஈஸியானது. கூட்டல் கூட்டலும் ரொம்ப ஈஸி தான், கூட்டல் கழித்தல். அதை விட என்னது ரொம்ப கொஞ்சம் மல்டிப்புளாக கொடுத்தாங்கன்னா, கூட்டலும் கழித்தலும் கலந்து கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமே தவிர மற்றபடி கூட்டலும் ஈஸி தான், கழித்தலும் ஈஸி தான். பெருக்கல் வகுத்தல் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்தது பாருங்க, கொள்குறி வகைகள். இந்த பயிற்சியில் உங்களுக்கு கொள்குறி வகை மூணு தான் கொடுத்துருக்காங்க. இந்த மூணுல இந்த நம்பரை ஒரு நா ஒன்றால தான் பெருக்கணும். ஒன்றால் பெருக்குன்னா அதே விடை தான் வரும்னு சொல்லியிருக்கேன். ஒன் பாயிண்ட் இங்கே பாருங்க, ஒன் ஒன்றால் பெருக்குனாக்கா அதே விடை தான் வரும். ஒன் பாயிண்ட் ஜீரோ செவன் தான் ஆன்சரு. ஆனால் என்னது, இங்கே ஒரு ஒரு ஸ்தானம், இங்கே ஒரு ரெண்டு தசம எண் இருக்கிறதால இதுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோ ஒன்றுன்னு நீங்கள் போட்டுறாதீங்க. மிஸ்ஸு வந்து ஓ ஒன்றால் பெருக்குனா அதே விடை தான் வரும்னு சொன்னாங்கன்னா இந்த தசம எண்களை கால்குலேட் பண்ணிக்கணும். அப்போ தசம எண்ணெய் எத்தனை ஸ்தானம் இருக்குது? இங்கே ரெண்டு ஸ்தானம், இங்கே ஒரு ஸ்தானம் இருக்குது. மூன்று எண்கள் தசம எண்களாக வரணும். அப்போது இங்கே ஒன்று என்ன போயிடும், இங்கே போயிடும். அப்போது பாயிண்ட் ஒன் ஜீரோ செவன். அப்போது இவன் தான் ரைட்டான ஆன்சர்.
இங்கே பாருங்க, இதுதான் என்னது, பத்தால் பெருக்கும்போது ஒரு இங்கே வந்துடும் புள்ளி. அப்போ ரெண்டுன்றது இருபது புள்ளி எட்டாக மாறிடும். அப்போ இவன் தான் ஆன்சர். ஒரு தவளை ஒரு தாவலில் அஞ்சு புள்ளி மூணு சென்டிமீட்டர் தூரம் தாவுகிறது பத்து முறை. இவனை அப்படியே பத்தால் பெருக்க வேண்டியதுதான். பத்தால் பெருக்கணும்னா என்ன செஞ்சான், தசம எண்ணு இங்கே ஒடியாந்துருவான், முழு எண்ணுக்கு ஒடியாந்துருவான். அப்போ ஐம்பத்தி மூணு, பத்து முறை தாவுனாக்கா ஐம்பத்தி மூணு, அஞ்சு புள்ளி மூணுன்னா ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர் தூரம் தாவுகிறது. Thank you children.